இரண்டாவது பகுதியில் உஸ்தாத் சட்ட பகுதியிலே, ஷரியா பகுதியிலே இஸ்லாமிய ஷரியாவை புரிதல் என்றால் என்ன, அதனை ஒரு கோட்பாடாக புரிவதா, மனித செயற்பாடுகளுக்கான வரையறைகளாக புரிவதா, மனித வாழ்வொழுங்காக புரிவதா என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வி. இஸ்லாமிய ஷரியா யதார்த்தமும் பிரயோகமும் என்ற நூல் உஸ்தாதுடைய ஷரியா சார்ந்த சிந்தனை புலத்தின் வெளிப்பாடுகளில் வந்த மிக சிறந்த ஒரு அடைவு என நான் பார்க்கின்றேன். ஷரியாவின் யதார்த்தத்தை அல் QURAN இன் ஊடாக புரிய வைத்த ஒரு ஆழ்ந்த முயற்சி அது. உண்மையில் அந்த புரிதலுக்கு உஸ்தாத் அந்த நூலிலே குறிப்பிடுவதைப் போல அல்லாமா அப்துல்லா தர்ராஜ், கலாநிதி அஹமத் ரைசூனி, பேராசிரியர் தாரிக் ரமதான் போன்றவர்களின் சிந்தனைகளை தான் உள்வாங்கியதாக உஸ்தாத் அங்கே குறிப்பிட்டிருப்பார். ஷரியா என்பது நல்லொழுக்கம் என்ற கருத்தை உஸ்தாத் சமூகமயப்படுத்த எடுத்த முதல் முயற்சியாக அந்த நூலை நான் பார்க்கிறேன். அந்த நூலின் ஒரு வளர்ச்சி நிலையாகவே இந்த நூலின் 7ஆம் அத்தியாயம் சட்டப்பகுதி ஷரியா என அமைந்திருக்கிறது. இந்த இரண்டையும் தொகுத்து பார்க்கின்ற போது இதுவரை உஸ்தாத் பேசிய ஷரியா சிந்தனைகளுடைய சாராம்சமாக இந்த பகுதியையும் நாம் கருதலாம். மூன்று விடயங்களை இந்த பகுதியில் உஸ்தாத் மையப்படுத்துகின்றார். முதலாவது விடயம், இஸ்லாமிய கோட்பாட்டின் அடிப்படையில் வாழ பயிற்றுவிக்கும் இபாதாக்களுக்கான சட்டங்கள், கொள்கையை நடைமுறை வாழ்விலே கொண்டு வரக்கூடிய வகையில் இஸ்லாமிய ஃபிக்ஹினுடைய அடிப்படை பகுதிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான சட்டங்கள் அந்த பயிற்றுவித்தலின் ஓர் நிலையில் உருவாக்கப்பட்டிருக்கின்றன என்ற கருத்தை இந்த பகுதியிலே உஸ்தாத் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போன்று இரண்டாவதாக, பூமியில் அல்லாஹுவின் பிரதிநிதியாக மனிதன் வாழ தேவையான சட்டங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. முஆமலாத், முனாகஹாத் பகுதிகள் அதற்கு உதாரணங்களாக காட்டப்பட்டிருக்கின்றன. மூன்றாவதாக உஸ்தாத் மகாசிது ஷரியா என்ற இஸ்லாமிய ஷரியாவின் 5 உயர் இலக்குகளை இந்த பகுதியிலே குறிப்பிட்டு, நாங்கள் லரூராத்துல் ஹம்ஸ் என குறிப்பிடுகின்ற மார்க்கம், உயிர், அறிவு, செல்வம், பரம்பரை என்பவற்றை உஸ்தாத் இந்த சட்ட நூலின் இந்த பகுதியில் உஸ்தாத் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இஸ்லாமிய ஷரியாவை உண்மையில் அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அத்தியாயத்தை மிக கவனமாக வாசிக்கும் போது ஒரு உண்மையை புரிய முடிகின்றது. இஸ்லாமிய ஷரியாவை யாப்பாக பார்க்கும் மனோநிலையிலிருந்து வாழ்வாக பார்க்கும் ஒரு மனோநிலைக்கு முஸ்லிம் உம்மத்தை இழுத்து வருகின்ற ஒரு பணியை இந்த அத்தியாயம் செய்திருக்கிறார். இந்த நூலினூடாக உஸ்தாத் செய்திருக்கின்ற மிக பெரிய பணியாக அதனை நான் கருதுகிறேன். சிந்தனைகளாக, தத்துவங்களாக பார்க்கப்பட்ட இஸ்லாமிய ஷரியாவை, சிந்தனையை இந்த நூலினூடாக உஸ்தாத் வாழ்வாக காட்ட முயற்சித்திருப்பதை நான் சொல்லலாம். முடிவாக ஒரு மிக முக்கியமான ஒரு அவதானத்தை சொல்லலாம் என கருதுகின்றேன்.
இஸ்லாமிய சமூகத்தின், குறிப்பாக இலங்கை முஸ்லிம் சமூகத்தின் பின்புலத்திலிருந்து இஸ்லாத்தை ஒரு கொள்கையாகவும் வாழ்வாகவும் பார்க்கும் பணியை இந்த நூல் செய்திருக்கிறது. உண்மையில் எனினும் இந்த நூல் சுமந்திருக்கின்ற கருத்துகள் மிக கனதியானது. கருத்து மயக்கமும் இஸ்லாத்தை பழைய நூல்களில் புரிந்து கொள்ளும் மனப்பான்மையும் கொண்ட இஸ்லாமிய வாழ்வியலை பழைய ஃபிக்ஹ் நூல்களில் தேடுகின்ற அல்லது பழைய தஃப்சீர்களில் மட்டுமே புரிந்து வைத்திருக்கின்ற முஸ்லிம் சமூகம் இந்த சிந்தனைகளை எப்படி புரிந்து கொள்ளும் என்பது எனக்கு முன்னால் எழுந்த மிக முக்கியமான கேள்வியாகும். எனவே உண்மையில் மிக முக்கியமான ஒரு பணி அன்புக்குரிய சகோதரர்களே, உஸ்தாதுக்கல்ல அவருடைய மாணவர்களாக எங்களுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை போன்றவர்களுக்கும் இருக்கிறது. இன்று உண்மையில் நூல்களை வாசிக்கும் மரபு மிகவும் அரிதாகிவிட்டது. இந்த நூல்களை வாசிப்பது இளைய தலைமுறையிடம் இன்றில்லை. எனவே இதனை வேறொரு வடிவத்தில் இஸ்லாம் உஸ்தாதுடைய சிந்தனைகளை வேறொரு கட்டத்தை நோக்கி நகர்த்த வேண்டிய ஒரு பாரிய பொறுப்பு எமக்கு இருக்கிறது. நான் ஏற்கனவே எனது இதற்கு முன்னால் தஃசீர்கள் தொடர்பாக நடத்திய ஆய்வுரைகளில் நான் குறிப்பிட்டேன். உஸ்தாதுடைய சிந்தனை இலங்கையின் சிந்தனை புலத்தில் மூன்றாவது சிந்தனை. இந்த சிந்தனையை இப்பொழுது பழைய நுட்பங்களை பயன்படுத்தி பேசுவது இளைய தலைமுறையிடம் சென்று சேராது. எனவே புதிய அம்சங்களை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். டிஜிட்டல் ஊடகங்களை பற்றி நாங்கள் இப்பொழுது சிந்திக்க வேண்டும். இந்த சிந்தனைகளை புதிய தலைமுறையினரிடம் கொண்டு செல்லக்கூடிய தொழில்நுட்ப வழிகளை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். இதன் ஊடாக இந்த சிந்தனைகளை மக்கள் மயப்படுத்த முயற்சிப்பது அந்த துறை சார்ந்தவர்களின் மிக பிரதான பொறுப்பாகும். இந்த நூல்களில் உஸ்தாத் பேசுகின்ற அம்சங்கள் வேறேதேனும் வடிவில் இலகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில், போன்களில் கைகளில் சென்று சேரக்கூடிய வகையில் இந்த சிந்தனைகளை நவீனமயப்படுத்தப்பட்ட ஊடகங்களினூடாக கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கின்ற போது மட்டுமே சமூகமயப்படுத்தல் என்ற அந்த விடயம் மிக சிறந்த பயனை தரும் என்பது எனது தாழ்மையான அபிப்பிராயமாகும். இன்ஷா அல்லாஹ் உஸ்தாதின் மாணவர்களாக எங்களால் முடிந்த அளவு இந்த பணிகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உண்மையில் இதில் எங்கள் பக்கத்தில் நாங்கள் தொழில்நுட்ப துறை சார்ந்தவர்கள் அல்ல. டிஜிட்டல் தொழில்நுட்பம் எங்களுக்கு மிக தொலைவானது. ஆனால் உஸ்தாதுடைய சிந்தனையை இலகுபடுத்தி தருகின்ற, பிரதியாக்கம் செய்து தருகின்ற, வேறு வேறு வடிவங்களில் மாற்றுவதற்கு ஒத்துழைப்பு நல்கக்கூடிய பணியை இன்ஷா அல்லாஹ் எங்களால் செய்ய முடியும். உஸ்தாத் ஆசைப்படுகின்ற, கனவு காண்கின்ற இந்த மாற்றங்கள் நிகழ அவருக்கு பக்கபலமாக நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நிற்க வேண்டும். உஸ்தாத் அந்த வகையில் ஒப்படைக்கின்ற பல பணிகளை இப்பொழுதும் அல்லாஹ்வுடைய பேரருளால் செய்து வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலும் செய்வோம். அதற்கான களங்களை, வாயில்களை எங்களுக்கும் திறந்து தந்து அதற்கான ஆற்றலை, ஆரோக்கியத்தை, வளத்தை உஸ்தாத் அவர்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்க வேண்டும். அதற்கான சக்தி, ஆற்றல் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். நல்ல மனிதர்களின் கரங்கள் அதற்கு பக்கபலமாக அமைய வேண்டும். அதற்கு அல்லாஹ்வின் அருள் வேண்டும் என பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.